நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். கதிருக்கு வந்து எல்லா உண்மையுமே வந்து தெரிஞ்சு போச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். எல்லாத்துக்குமே காரணம் முக்கியமான வில்லி யாருன்னு பார்த்தா நம்ம புவனேஸ்வரி தான் அப்படிங்கிற மாதிரி எல்லாமே தெரிஞ்சு போச்சு. அதை போய் வந்து நம்ம ரகுராம்கிட்டையுமே நம்ம ஜானகிக்கிட்டையுமே வந்து சொல்கிறாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். ஆனால் ரகுராம் வந்து கடைசியில் கதிரையே அடிக்கிறாரு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறவங்க சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே அந்த ஆக்சிடென்ட் ஆகுதுல்ல, அந்த சீனில் தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. கார் வந்து நம்ம வித்யாவை ஏற்றிட்டு அந்த இடத்துலேருந்து வேகமாக போயிடுது. வித்யா அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டு அந்த இடத்துக்கு வந்து நம்ம கதிர் வந்து வராரு. வந்தவொடனே அவங்க ஃப்ரெண்டு கூட இருக்காங்கல்ல, டேய் மச்சான் ஆட்டோவை புடுறா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அவர் வந்து ஆட்டோவை பிடிக்காரு. ஆட்டோவை பிடிச்சிட்டு அந்த இடத்துல வந்து அவங்க ஃப்ரெண்டு கூட வந்து நம்ம வித்யா வந்து அனுப்பி வச்சிடறாங்க. மச்சான் ஹாஸ்பிட்டல் கூட்டு போயிடுறா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அனுப்பி வச்சிடறாங்க. அடுத்து அந்த கார்காரனை எப்படியா மடக்கி பிடிக்கணும்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு பைக் எடுத்துகிட்டு போய் அந்த கார்காரனை வந்து மரட்டி மடக்கி பிடிக்காங்க. பிடிச்ச உடனே பார்த்தா அவன் இறங்கி தப்பிக்க பார்க்குறான். டக்கு டக்குன்னு பிடிச்சி அடித்து அவன்கிட்ட வந்து உண்மையை கேட்குறாங்க. உண்மையை சொல்கிறா, யாரா அவனை அனுப்பி வச்சது, உண்மையை சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து ஓங்கி ஓங்கி அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. கார்காரன் எப்படியாவது வந்து தப்பிச்சா போதும்டா சாமி அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து தப்பிச்சு ஓடிடுறான். ஓடும்போது பார்த்துக்கிட்டோம்னா அவனோட மொபைல் வந்து கீழே விழுந்துருது. சரின்னு சொல்லிட்டு இந்த கா நம்ம கதிர் வந்து அந்த மொபைல் எடுத்துகிட்டு அன்லாக் அதாவது பேட்டர்ன் போட்டு வச்சுருக்கான். அதை எடுத்து பார்க்காங்க, எடுக்கவே முடியல. என்னடா இது எடுக்கவே முடியல, என்ன பண்ணுறதுன்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து வசமாக வந்து புவனேஸ்வரி வந்து கால் பண்ணிடுறாங்க. என்ன புவனேஸ்வரி மேடம்னு வருது, முக்கியமான வெளியே இவங்க தானா அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு எதுவுமே பேசலை, அமைதியாகவே இருக்காங்க. உடனே புவனேஸ்வரி வந்து சொல்கிறாங்க, டேய் என்னடா நான் சொன்ன வேலை முடிஞ்சா, அவளை அடிச்சு தூக்கிட்டியா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஓ நீ தானே இதுக்கெல்லாம் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. கட் பண்ணிவிட்டு வேகமாக வண்டி எடுத்துகிட்டு புவனேஸ்வரியை பார்க்கறதுக்காக நம்ம கதிர் வந்து போகிறாங்க. அந்த நேரத்தில் வந்து புவனேஸ்வரியோட அண்ணன் வந்து வராங்க. என்னம்மா ஏதோ கவலையாக இருக்க, போன காரியம் என்னாச்சு, முடிச்சிட்டானா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. தெரியலை அண்ணே, ஃபோன் போட்டால் அவன் ஃபோன் எடுத்துகிட்டு பேச மாட்டேங்கிறான், என்னன்னு தெரியலை அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே திருப்பி வந்து கால் பண்ணுறேன், நான் கால் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவர் வந்து கால் பண்ணுறாரு. டக்குன்னு பார்த்தா ரிங் அடிக்குது. உடனே எனக்குள்ள கார்த்தி வந்து அப்பா ரிங்கு பக்கத்தில் தான்ப்பா அடிக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னால் ஃபோனை கையில் தூக்கிட்டே வந்து கதிர் வந்து மாசாக உள்ளே வர்ற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஓ உண்மையெல்லாம் தெரிஞ்சு போச்சா அப்படிங்கிற மாதிரி வந்து புவனேஸ்வரி கேட்காங்க. எல்லா உண்மையும் தெரிஞ்சு போச்சு, நான் கூட இவன் தான் அயோக்கிய பையன், இவன் தான் கெட்டவன் நினச்சேன், ஆனால் குடும்பமே அயோக்கியமான குடும்பமாக இருக்குது, மெயினான வில்லியே நீ தானே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கதிர் வந்து சொல்கிறாங்க. ஆமாடா நான் தான்டா வெயிலான மெயினான வில்லி, உன்னால் என்னடா சொல்ல முடியும், போய் சொல்ல போறியா சொல்லு, ரகுராம் கிட்ட சொல்ல போறியா, ஜானகி கிட்ட சொல்ல போறியா, நீ போய் யாருக்கிட்ட வேணால் சொல்லு, ஆனால் யாருமே வந்து நம்பவே மாட்டாங்க. ஏன்னா நான் பேசுனது அப்படி, இருபது வருஷ பகை என்னை இங்கே வாழா வெட்டியாக வச்சுட்டு அங்கே ஜானகி சந்தோஷமாக இருக்காளா, இந்த இது காரணமே மெயினானதே ஜானகி தான், இந்த ஜானகி மட்டும் இல்லைன்னா நான் எவ்வளோ சந்தோஷமாக இருந்திருப்பேன் தெரியுமா, இப்போ வாழா வெட்டியாக இருக்கிறதுக்கு காரணமே அந்த ஜானகி தான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க என்ன பண்ணாங்க, அவங்க அப்படி பண்ணாங்கன்னா நீங்கள் ஏன் அவங்க மக்களை வந்து பழிவாங்கன்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம் நான் இப்போ வாழா வெட்டியாக இருக்காருன்னு வந்து ஜானகி தானே, அதே மாதிரி அவங்க மகளையும் நான் வாழா வெட்டியாக வந்து இருக்க வைப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது எப்படி இருக்க முடியும், அவங்க தான் கல்யாணம் பண்ண போகிறாங்களே அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே கல்யாணம் பண்ணுவாங்க, ஆனால் பண்ணி ஒரு நாளில் மட்டும் வாழ்ந்துட்டு அவளை அடித்து துரத்தி விட்டுருவோம், அதுக்கடுத்து அவள் வாழா வெட்டியாக தான் இருக்க போகிறான், நான் அனு நான் பட்ட கஷ்டத்தை வந்து அவள் மகன் அனுபவிக்கணும், அதுதான் என்னோட ஒரே ஆசை அப்படிங்கிற மாதிரி வந்து புவனேஸ்வரி சொல்கிறாங்க. இதெல்லாம் நல்லாவா இருக்குது, இதெல்லாம் தேவையா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே அந்த இடத்துல வந்து கதிர் வந்து சொல்கிறாங்க, டேய் உனக்கு தான் எல்லா உண்மையும் தெரிஞ்சு போச்சுல, போடா, நான் அப்படி தான்டா, எங்கள் அத்தை வந்து என்ன சொல்லுதோ அதைத்தான் நான் அப்படியே செய்வேன் சரியா அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த இடத்துல வந்து கார்த்திக் சொல்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. டேய் உன்னை சும்மா விட மாட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தில் வந்து கதிர் வந்து நம்ம கார்த்தியோட சட்டையை பிடிச்சிடுறாங்க. பிடிச்ச உடனேயுமே அந்த இடத்துல தான் என்ட்ரி ஆகுறாங்க நம்ம ரகுராம். டேய் கதிர் அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டே உள்ளே என்ட்ரி ஆகுறாங்க. என்ட்ரி ஆனவுடனே ஒரு ஷாக் ஆகிறாங்க. மாமா இவங்கெல்லாம் நல்லவங்களே கிடையாது மாமா, இவனும் கெட்டவன், இந்த குடும்பமே கெட்ட குடும்பம் மாமா, வேண்டாம் மாமா அந்த கல்யாணத்தை நிப்பாட்டுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டேய் என்னடா சொல்லிக்கிட்டு இருக்க, அன்னைக்கு வந்து அப்படி சொல்கிற, இன்னைக்கு வந்து இப்படி சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்டுக்கிட்டு இருக்காங்க. பாத்தியாங்க பார்த்தீங்களா ரகுராம், நான் அந்த அதான் அன்னைக்கே கேட்டேன், இந்த இந்த கல்யாணமே வேண்டாம் நிப்பாட்டிடலான்னு சொல்லிட்டு நான் அன்னைக்கே சொன்னேன், நீங்கள் தான் கேட்கல. இவன் வந்து இனிமேல் எதுவும் பண்ண மாட்டான்னு சொன்னீங்க, இப்போ பார்த்தீங்களா வீட்டு வரைக்கும் வந்து எங்கள் வீட்டு பையனே அடிக்கிற அளவுக்கு வந்துட்டான், இதுலேருந்தே தெரிய வேணாம் அந்த கல்யாணம் நிப்பாட்டிடும், இது வந்து சரியில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே நான் வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன், இங்கே நடந்த பிரச்சனைக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு ரகுராம் வந்து மன்னிப்பு கேட்காங்க. நீங்கள் எதுக்கு மாமா மன்னிப்பு கேட்குறீங்க, அயோக்கியமான குடும்பம் இவங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோம். டேய் திருப்பி திருப்பி இந்த வார்த்தையை சொல்லாதடா அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு க நம்ம கதிரோட சட்டையை பிடிச்சி அடிக்க போயிடுறாரு. உடனே அந்த இடத்துல வந்து புவனேஸ்வரி நல்லவங்க மாதிரி, ரகுராம் நிப்பாட்டுங்க, அதெல்லாம் தேவையில்ல, அவன் ஏதோ அறியாமல் பேசிட்டான், அதுக்காக வந்து பெரியவங்க இப்படியெல்லாம் பண்ணக்கூடாது, அவனை கண்டித்து வைங்க, நீங்கள் வளர்த்த பையன் நீங்கள் வளர்த்த பையன்னு சொல்கிறதுனால தான் அவனை இந்த அளவுக்கு நான் பொறுமையாக போய்கிட்டு இருக்கேன், இல்லைன்னா இங்கே நடக்கிறதே வேறு அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அதுக்கடுத்து வந்து கார்த்தி வந்து சொல்கிறாரு, இங்கே பாருங்கள் இவன் வந்து இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்காக குறிக்கோளில் இருக்கான், இவன் என்னமோ தனத்தை விரும்புகிறான்னு நினைக்கிறேன், தனத்தை கல்யாணம் பண்ணுறதுக்காக தான் இவன் இப்படியெல்லாம் பண்ணுறான்னு நினைக்கிறேன், கொஞ்சம் பார்த்து வைங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே மாமா இவங்கெல்லாம் பொய் சொல்கிறாங்க மாமா, நடிக்கிறாங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு கதிர் சொல்கிறாங்க. டேய் கதிர் நீ முதல்ல இந்த இடத்த விட்டு கிளம்பு, என் கண்ணு முன்னாடி நீ படக்கூடாதா, கிளம்புடா அப்படின்னு சொல்லிட்டு கதிர் வந்து விரட்டி விட்டுறாங்க. விரட்டி விட்டுட்டு நம்ம ரகுராம் வந்து அந்த இடத்துல வந்து நம்ம புவனேஸ்வரி கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டு வராங்க. எல்லாத்துக்கும் காரணம் எங்கள் குடும்பத்து பையன் தான், அதனால் நான் வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்டுட்டு அந்த இடத்துல இருந்து கிளம்பி வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டில் வந்து விசாரிக்காங்க நம்ம ஜானகி, என்னங்க ஒரு மாதிரி டல்லாக இருக்கீங்க, என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, எல்லாத்துக்கும் காரணம் இந்த கதிர் தான், நான் தூக்கி வளர்த்த பையன், நான் வளர்த்த பையன்னு சொல்லிட்டு நான் பெருமையாக இருந்தேன், அவனை வந்து அவ்வளோ நம்பிக்கை வச்சுருந்தேன், ஆனால் அவன் இப்படி பண்ணுவான்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னங்க பண்ணான் அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனேயும் அவங்க நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. அவன் இப்படி பண்ணுவான்னு நினைக்கல, அங்கே போய் வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்கான், அதெல்லாம் சரியா இல்லை. இப்போ அவன் வந்து தனத்தோட கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்காக பண்ணலாம், ஆனால் தனத்தோட கல்யாணத்தோடு சேர்ந்து நம்ம சீனுவோட கல்யாணத்தையும் நம்ம வந்து நடத்தணும்னு முடிவு பண்ணிட்டோம். இப்போ இவனால் வந்து ரெண்டு கல்யாணம் நிப்பாட்ட போகுது, நம்ம நம்ம நம்மளோட மானமே வந்து ஊருக்குள்ளே கொடி கட்டி பறக்க போகுது இவனால் அப்படின்னு சொல்லிட்டு ஒழுங்கா அவன்கிட்ட சொல்லி வை, இல்லைன்னா அந்த வீட்டை விட்டே அவனை போக சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து வந்து நம்ம ரகுராம் வந்து போயிடுறாரு. அதுக்கடுத்து வந்து ஜானகிக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, முழிச்சிக்கிட்டே இருக்காங்க. அடுத்து கதிர் வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருங்க அத்தை, எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தான், இருபது வருஷத்துக்கு முன்னாடி உங்கள் மேலே உள்ள கோவத்தினால தான் இப்போ வந்து உங்கள் உங்கள் பொண்ணு தனத்தை வந்து அவங்க பழி வாங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க, அவங்க வந்து நல்லவங்களே கிடையாது, இருபது வருஷம் பகை, அதனால தான் வந்து இப்போ பழி வாங்குறதுக்காக வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தனத்தை வந்து கல்யாணம் பண்ணிட்டு வாழா வெட்டியாக தான் இங்கே அனுப்பி வைக்க போகிறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க, பார்த்துக்கோங்க நான் சொல்கிறத சொல்லிட்டேன், அதுக்கு மேலே உங்கள் விருப்பம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து கோவப்பட்டுட்டு நம்ம கதிர் வந்து போகிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.